TNPSC குரூப் ஃபோர் தேர்வு ஜூலை பன்னெண்டாம் தேதி வந்து நடந்தது. இந்த தேர்வு எழுதுனவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ அதிர்ச்சியில் இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு மன கஷ்டமும் வந்து ஏற்பட்டிருக்கு. அது குறித்த டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். நம்மளுடைய யூடியூப் சேனலில் தமிழ்நாடு அரசு வேலைவாய்ப்பு தகவல்கள் மற்றும் மத்திய அரசு வேலைவாய்ப்பு தகவல்களை ரெகுலராக அப்டேட் பண்ணிட்டு வரோம். மறக்காமல் நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப் குரூப் லிங்க், அதுக்கப்புறம் டெலகிராம் லிங்கையும் கிளிக் பண்ணி நமது அரசு வேலைவாய்ப்பு குழுவில் மறக்காமல் இணைங்க. TNPSC குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷன் வந்து பார்த்திங்கன்னா ஜூலை பன்னெண்டு அன்னைக்கு நடந்தது. இந்த எக்ஸாம் நடக்கிறதுக்கு முன்னாடியே பல்வேறு சர்ச்சைகள் வந்து நடந்தது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த கொஷின் பேப்பர் எடுத்துகிட்டு போனதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஆர்டினரி முறையில் தான், ரொம்ப சாதாரண முறையில் தான் வந்து எடுத்துகிட்டு போனாங்க. அந்த கொஷின் பேப்பர்ஸ் கூட வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பரான முறையில் வந்து சீல் பண்ணாமல் எடுத்துகிட்டு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயில்ஸ் வந்து நியூஸ் சேனல்ஸில் எல்லாமே வந்து ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அந்த நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த எக்ஸாம் நடந்த அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த தேர்வில் கேட்கப்பட்ட கேள்விகள் வந்து ரொம்ப கடினமானதாக வந்து இருந்தது. குறிப்பாக வந்து தமிழ் பிரிவில் வந்து பார்த்திங்கன்னா கேள்விகள் ரொம்ப கடினமாக இருந்தது அப்படின்னு சொல்லி தேர்வர்கள் வந்து தேர்வு முடித்த உடனே வந்து நிறைய பேர் வந்து இன்டர்வியூ மூலமாக வந்து சொல்லியிருந்தாங்க. ப்ரெஸ் சே ப்ரெஸ் நியூஸ்லேயும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா யூடியூப் சேனல்ஸ்லேயும் நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த எக்ஸாம் முடிஞ்சு ஒன் வீக் கழித்து வந்து பார்த்திங்கன்னா சேலத்தில் வந்து இந்த ஆன்சர் ஷீட்டுக்கான கட்டுகள் வந்து பிரிஞ்சு இருந்ததாக வந்து நியூஸ் வந்து வெளியாக இருந்துச்சு. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா TNPSC சார்பில் வந்து விளக்கமும் வந்து கொடுத்துருந்தாங்க. அது ஆன்சர் ஷீட்ஸ், ஓஎம்ஆர் ஷீட்ஸ் கட்டுகள் வந்து பிரியலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளக்கத்தை வந்து கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் மதுரையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த எக்ஸாமினேஷன் வந்து ரொம்ப டஃப்பாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு குரூ குரூப் ஃபோர் ஸ்டாண்டர்டில் இல்லை, குரூப் ஒன் ஸ்டாண்டர்டில் கிட்ட இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு போராட்டம் நடத்துறதுக்காக மதுரையில் வந்து அனுமதி கேட்டிருந்தாங்க. அந்த போராட்டம் நடத்தக்கூடாது, கூட்ட நெரிசல் இருக்க ஏற்படும் அந்த இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு போராட்டம் நடத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு போலீஸ் சார்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டிருந்தாங்க, போராட்டத்தை நடத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அந்த நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த குரூப் ஃபோர் தேர்வில் ஜிகே பிரிவில் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சு கேள்விகள் வந்து தவறுன்னு சொல்லிட்டு நியூஸ் சேனலில், அதாவது தந்தி நியூஸில் வந்து பார்த்திங்கன்னா ரீசெண்டாக வந்து வெளியாக இருந்தது. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா வெற்றி போட்டியாளர்கள் நல சங்கம் தஞ்சாவூரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை வந்து நடத்தினாங்க. இந்த ஆர்ப்பாட்டப்படி வந்து பார்த்திங்கன்னா ஜூலை பன்னெண்டு நடைபெற்ற குரூப் ஃபோர் தேர்வை வந்து ரத்து செய்யணும், பழைய பாடத்திட்டப்படி அதாவது ஓல்டு சிலபஸ் படி வந்து பார்த்திங்கன்னா குரூப் ஃபோர் தேர்வு வந்து மறுதேர்வாக வந்து நடத்தணும், உடனடியாக நடத்தணும்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் group two group two A முதன்மை தேர்வு வந்து ரத்து செய்யப்பட்டு ஒரே தேர்வாக நடத்தணும்னு சொல்லிட்டு இந்த வெற்றி போ போட்டி தேர்வாளர் நல சங்கம் வந்து பார்த்திங்கன்னா தஞ்சாவூரில் இருக்கிற இந்த சங்கம் வந்து கலெக்டர் ஆஃபீஸ் எதிரில், தஞ்சாவூரில் இருக்கிற கலெக்டர் ஆஃபீஸ் எதிரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த போராட்டத்தை வந்து நடத்துனாங்க. இதில் கிட்டத்தட்ட ஒரு இரநூறுக்கும் மேற்பட்ட TNPSC தேர்வர்கள் வந்து கலந்துட்டு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை வந்து நடத்துனாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா TNPSC தான் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான முடிவுகளை வந்து எடுக்கணும். நிறைய பேர் தேர்வர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, திட்டமிட்டு தான் TNPSC வந்து இப்போ குரூப் ஃபோர் தேர்வர்கள் வந்து பழி வாங்கிடுச்சு, இதனால் பெரிய மன கஷ்டம் தான் வந்து ஏற்பட்டுச்சு, நிறைய நாள் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணி இந்த எக்ஸாமினேஷனுக்காக ரெடி ஆனோம். பட் கொஷின்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஹை லெவல் ஸ்டாண்டர்டில் இருந்ததுனால ரொம்ப கடினமாக இருந்தது, அதனால் ஆன்சர் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு டைம் எடுத்துக்கிச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தேர்வர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இது குறித்து இதுக்கப்புறம் TNPSC தான் வந்து மறுதேர்வு நடத்தணுமா வேண்டாமான்னு சொல்லிட்டு TNPSC தரப்பில் தான் வந்து இதுக்கப்புறம் வந்து அறிவிப்பு வந்து வெளியிடணும். நம்மளுடைய யூடியூப் சேனலில் அரசு வேலைவாய்ப்பு தகவல்கான ரெகுலரான அப்டேட்ஸ் வந்து கொடுத்துட்டு வரோம். மறக்காமல் நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.